வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. அள்ளித்தரும் வள்ளலுக்கு அரோகரா. கொட்டி கொடுப்பதில் வள்ளல் வேர் பெற்றவன் அப்பன் பழனியப்பன். கையில் கொக்கரக்கோ சேவர் கொடியினை கொண்டவன் அப்பன் பழனியப்பன். ஞானப்பழம் வேண்டி கோபத்தில் வந்தவன் குன்றேறி நின்று விட்டான். மெஞ்ஞானத்தை முட்டியே அஞ்ஞானத்தை விரட்டியே நம்மை ஞானத்தில் வாழ வைப்பான். சிவனுக்கே பாடம் சொன்ன சிறுபிள்ளை அவனையே பாலசுப்பிரமணியன் என்போம். அந்த சிவசக்தி அன்னையின் செல்ல பிள்ளை அவனை சிவசுப்பிரமணியன் என்போம். வேல்விழி மங்கையர் வள்ளி தெய்வானையை இருமணம் முடித்த முருகன் வேதனை தீர்ந்திட சோதனை யாவையும் சாதனை ஆக்கி வைப்பான். சூரசம்காரத்தில் சூரனை அழித்தவன் தேவரை வாழ வைத்தான். அந்த திருச்செந்தூர் முருகனை தினமுமே துதித்திட தீராப்பகை தீர்ந்திடுமே. குன்றக்குடி முருகனை குன்றேறி கும்பிட குறையெல்லாம் நிறையாகுமே. அந்த திருத்தணி முருகனை தரிசனம் செய்திட தீரா நோய் தீர்ந்து விடுமே. வயலூர் முருகனை வலம் வந்து வணங்கிட விருப்பங்கள் நிறைவேறுமே. அந்த மருதமலை முருகனை மனதார வேண்டிட மாற்றங்கள் நிகழ்ந்திடுமே. செட்டி முருகனை சிக்கன பிடித்திட சிரமங்கள் சிதறிடுமே. அந்த செந்தமிழ் முருகனின் திருப்புகழ் பாடிட விரைவினில் திருமணம் கூடி வருமே. வடபழனி முருகனை தினம் விளக்கேற்றியே வழிபட வாழ்க்கையும் உயர்ந்திடுமே. அந்த தென்பழனி முருகனை தைப்பூசத்தினத்தினில் வணங்கிட தேவைகள் நிறைவேறுமே. முத்தமிழ் முருகனை நித்தமும் தொழுதிட சித்தமும் தெளிந்திடுமே. அந்த முத்தையன் காலிலே மொத்தமாய் விழுந்திட அற்புதம் நிகழ்ந்திடுமே. பச்சை மயில் வாகனனை பழனிமலை வேலவனை இச்சையுடன் வணங்கிடுவோம். அவன் பயத்தை போக்கியே பாவத்தை நீக்கியே பாசமுடன் வாழ வைப்பான். வாழையடி வாழையாய் வம்சங்கள் வளர்ந்திடவே பழனிக்கு சென்றிடுவோம். நமக்கு மலையளவு செல்வத்தை மனதார கொடுத்திடும் முருகனை வணங்கிடுவோம். பழனி முருகனை வணங்கிடுவோம். பழனி முருகனை வணங்கிடுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. அள்ளித்தரும் வள்ளலுக்கு அரோகரா.